வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. ஓம் முருகா வெற்றி வேல் முருகா போற்றி போற்றி. என் தங்கப்பிள்ளையே, உன் மனசில் எத்தனை கவலைகள் ஓடிக்கொண்டிருக்கின்றனோ அதையெல்லாம் நான் அறிவேன். நீ சொல்லாமலே கூட உன் இதயம் என்னோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. நீ சோர்ந்து போகும் தருணத்திலும் ஓ முருகா என்று நினைக்கிறாயே, அந்த நொடியிலேயே நான் உன்னோட பக்கம் வந்து நிற்கிறேன். வாழ்க்கை உனக்கு எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை இன்னும் வலிமையாக்கவே. வேலின் கூர்மை போல உன் மனசும் உறுதியா ஆகணும். அந்த துன்பங்களே உன்னை சுத்தப்படுத்தும் நெருப்பு. நீ அதை தாங்கினால் உன் ஆன்மா பொன்னாக பிரகாசிக்கும். எப்போதும் நினைவில் வைத்துக்கொள், நீ ஒருத்தனே இல்ல. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன் பின்னால் நடக்குது. உனக்கு தெரியாமலே என் கைவிரல்கள் உன்னை தாங்கிக் கொண்டுதான் செல்கின்றன.